Om Sairam. என் அன்பு குழந்தையே, நிம்மதியை இழந்து தவிக்கும் உன் மனம் பல வேதனையில் காயப்பட்டுள்ளது. இப்போது காயப்பட்ட உன் மனதிற்கு நிம்மதியை மருந்தாக தர இப்போது நானும் முருகனும் உன் வீடு தேடி வந்துள்ளோம். நல்ல செய்தியை தருவதற்கு இன்று பங்குனி உத்திரம். எழுந்திரு, நீ காத்து கிடந்தது எல்லாம் போதும். உனக்கான நல்ல செய்திகளை உன்னை தேடி வர செய்துவிட்டோம். உன் மிகப்பெரிய சுமை ஒன்று குறையப் போகிறது. உன் மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. இன்ப அதிர்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்லணும். வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று வாழப்போகிறாய். நீ எப்போதும் நல்லது செய்வாய் என்று எங்களுக்கு தெரியும். என்றும் முகத்தில் புன்னகையோடு இருக்கணும். இனியும் அப்படித்தான் இருக்கணும். உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தரப்போகிறது. வெறுப்பவர்களுக்கு தண்டனை கொடுக்கப் போகிறது. எங்களை நம்பிய உனக்கு எந்த கெடுதலும் நாங்கள் வரவிடவே மாட்டோம். உனக்குள் நீ புலம்பிய நாளெல்லாம் மறையப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது. ஆரம்பம் என்று இருந்தால் முடிவு என்று ஒன்று உண்டு. நீ நீ ஏன் இதுதான் உன் முடிவு என்று நினைக்கிறாய்? வருடக்கணக்காக நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள், மனவலிகள், அவமானங்கள், அசிங்கங்கள், வருடக்கணக்காக தினமும் நேரம் காலம் அறியாமல் எங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து பல மணி நேரம் கதறி அழுத வேண்டியது எல்லாம் எப்படி வீணாக போய்விடும்? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கான பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. இன்று பங்குனி உத்திரம் என் பிள்ளைக்கான நாள். அதனால் தான் நானும் முருகனும் எங்கள் பிள்ளைகளுக்காக வேண்டுதலை நிறைவேற்ற ஓடோடி வந்தோம். ஒன்று தெரியுமா? ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை ஒன்று உண்டு என்பது உனக்கு தெரியாதா என்ன? அதுவும் பல வருடங்களாக நாங்கள் அல்லவா உன்னை எங்கள் முன்னிலையில் அதையெல்லாம் செய்ய வைத்தோம். உன்னையும் ஒரு பக்கம் காப்பாற்றிக் கொண்டு அல்லவா செய்தோம். எந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் தீர்வதற்கு நீ செய்யும் பரிகாரங்களை விடவும் வருடக்கணக்காக அதுவும் மணிக்கணக்காக கண்ணீர் விட்டு கதறி அழுத வேண்டும் போது அதில் எல்லா பாவங்களும் முழுமையாக கரைந்துவிடும். இதை நாங்கள் அல்லவா உனக்கு அனுமதித்தோம். இதற்கிடையில் உள்ள என்ன விக்னங்கள், தடைகள், தடங்கல்கள், தடுமாற்றங்கள், பரிதவிப்புகள் உனக்கு வந்திருந்தாலும் அவையெல்லாம் எங்கள் பாதுகாப்போடு தான் உனக்கு நடந்தன. பின்னென்ன உனக்கு கலக்கம்?
சமீபத்தில் கனவில் வந்தாமா? ஆசி வழங்கினோமா? அப்படியென்றால் உன் கர்ம வினைகள் தீர்ந்து விட்டன. வெகு விரைவில் மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உனக்கு நடக்கும் நன்மை எல்லாம் இனி தானாகவே எந்த முயற்சியும் இல்லாமல் திடீரென்று எங்களுடைய நேரடி வருகையால் கண்காணிப்பால் திடீரென்று நடக்கும். அப்போது உன்னுடைய துயரங்கள், துக்கங்கள், கவலைகள், கலக்கங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், மனவலிகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனிபோல் விலகிவிடும். மகிழ்ச்சி, மன அமைதி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக குடிகொள்ளும். அதை பெற்றுக்கொண்டு எங்களை பார்க்க விரைந்து வா. நிச்சயமாக இந்த சாயியையும் முருகனையும் பார்க்க வருவாய் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறோம். பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருப்போம். நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று நினைக்கிறாயா? யார் சொன்னது நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று? எந்த செயலிலும் வெற்றி அடையவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? எனக்கு மட்டும்தான் நினைத்தது நடக்கவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொள்கிறாய். இல்லையே, நீ துரதிருஷ்டசாலி என்று நினைப்பது முற்றிலும் தவறான எண்ணம். உன் ஆசைகளும் தேவைகளும் சில நேரங்களில் நீ எடுத்த முடிவுகளும் தான் உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு சென்று விட்டது. கவலைப்படக்கூடாது, எல்லாம் முடிவுக்கு வரும். நம்பிக்கையோடு இரு. எப்போதும் நீ ஒரு விதமான மனக்குழப்பத்திலேயே இருக்கிறாய். எப்போது என்ன நடந்து விடுமோ என்ற பயம் உன்னை சூழ்ந்துள்ளது, கவ்வி கொண்டுள்ளது. நிதானமாக யோசிக்க முடியாமல் தவிக்கிறாய். முதல்ல மனசை ஒரு நிலைப்படுத்து. அமைதி இல்லாமல் நீ செய்யும் எந்த காரியமும் வெற்றி அடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் காயப்படுத்துகிறார்கள் என்று புலம்புகிறாய். ஒன்று மட்டும் சொல்வதை கேள், தேவையில்லாமல் கண்ணீரை சிந்தக்கூடாது. உன் தேவை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் தான் அவர்கள் உன் அருமை தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி யோசிப்பதை நிறுத்திவிடு. உன் லட்சியத்தை மட்டும் பார்த்து செல். மற்றவர்களிடம் விலகி இருப்பதே மேல். நீ அவர்களை விட குறைவானவர்கள் இல்லை என்பதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. தைரியமாக இரு. உன் வேலையை மட்டும் பார். நிச்சயம் நீ நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ நினைத்தது ஆசைப்பட்டது அனைத்தும் நிறைவேறப் போகிறது. உன் முழுமையான பக்தியால் கிடைக்கப் போகிறது. உனக்கு அனைத்தும் நாங்கள்தான். நல்லது நடக்கும். இனி நல்லது மட்டுமே நடக்கும். அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாயா? இந்த நேரத்தில் கேட்கிறேன். எதிர்பார்க்கும் அன்பு எனக்கு கிடைக்கவில்லை என்று ஏன் புலம்புகிறாய்? அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலை பற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் ஏங்கும்படி நாங்கள் செய்வோம். கவலைப்படாது, எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பிறருக்கு துன்பம் செய்தவர்களே நெஞ்சை நிமிர்த்தி என் போல் யாரும் இல்லை என்று சொல்லும்போது நீ எந்த துன்பமும் யாருக்கும் செய்யாமல் எப்போதும் அன்பை மட்டுமே நீ கொடுக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ ஏன் கண் கலங்கணும்?
நல்லவர்கள் எப்போதுமே நிறைய சோதனைகளை அனுபவிப்பார்கள். அந்த சோதனைகளை எல்லாம் நல்லவர்கள் இறைவன் அருளால் சீக்கிரமாகவே நான் கடந்து விடுவார்கள். என் தங்கமே, மிகவும் நீ நல்ல பிள்ளை அல்லவா? அதனால் தான் உனக்கு அடுக்கடுக்காக சோதனைகள் வருகிறது. வந்த சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றத்தான் நாங்கள் இருக்கிறோம். புலம்பலை விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும்னு யோசித்து செயல்படு. தன் கையே தனக்குதவி என்று நீ வாழும்போது நீ நினைத்ததெல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையே, நீ கவலைகளை மறந்து நிம்மதியாக இருக்கணும். இனி வரும் காலங்களில் உனக்கு அதிர்ஷ்டமும் அற்புதமும் மட்டும்தான் நடக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்கள் அற்புதங்கள் நடக்கப் போவதையும் நீ உயரப்போவதையும் உன்னை வேண்டாம் என வெறுத்து ஒதுக்க பார்ப்பவர்கள் பார்க்கப் போகிறார்கள். எங்கள் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் நடக்கும். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனைப்படுகிறாய். இதற்கு தேவையில்லை. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். நாங்கள் சொல்லும் வார்த்தைகளை நன்றாக கவனித்தாயே, எங்களுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். அது உன்னுள் நிலையாக ஊடுருவும் ஒரு தெம்பை கொண்டு நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தடுத்து நிலையான மகிழ்ச்சியும் நிலையான மன நிம்மதியும் வருவதைக் கண்டு நீ உணர்ந்து கொள்வாய். தீரவே தீராது என்று நீ நினைத்த உன் உடற்கஷ்டத்தில் ஒரு நிலையான அதிசயம் நிகழ்த்தி வருவது போல் உன் மனக்கஷ்டமும் இப்போது தீர்ந்து வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்துவிட்டது. பெற்றுக்கொள். நீ எங்களை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலித்த உணர்வு ஏற்படுத்தும். இப்போது அதுதான் நீ எங்கள் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை நாங்கள் உயிராக காக்கப் போகிறோம். ஓம் சாய்ராம்.